ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to vasanthamillam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான் சொல்லலாம். ஏன்னா வந்து இது ஒரு 4-5 டேஸ் vlogங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இது சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ஆனால் வந்து நெட் கனெக்ஷன் வந்து இன்னும் நான் இப்போ இருக்கிற ஏரியாவில் கொடுக்கல. ஸோ திண்டிவனம் டு சென்னை இல்லையா, ஸோ சென்னையில் இன்னும் நெட் கனெக்ஷன் கொடுக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாகவே போட முடியல. நேற்று தான் வந்து நெட் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சாட்டர்டேலேருந்து எடுத்த வீடியோலாம் போடலான்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்றைக்கி திண்டிவனம் போயிட்டேங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டேனா என்னோடய பையனுக்கு காலேஜ் லீவு. ஸோ அதனால் போயிட்டு பூஜை பாத்திரம் ஃபுல்லாக சுத்தமாக விளக்கிட்டேன். ஏன்னா இதோட அடுத்த வாரம் தான் போவேன், அதாவது இந்த வீக் போவேன். அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம கழுவி வச்சுட்டு வந்து அவர் பூஜையெல்லாம் செஞ்சிருவார். ஸோ அதுக்காக சாட்டர்டே அன்றைக்கி கடகடன்னு போன உடனே பூஜை பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து பூஜையை வந்து சிம்பிளாக முடிச்சிட்டேன். எப்போவுமே சனிக்கிழமை ஆனால் பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் வெள்ளி செய்வோம் இல்லையா, அதேமாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை ஆல்ரெடி நம்ம பூஜையெல்லாம் முடிச்சிட்ருப்போம் இல்லையா, மறுநாள் வந்து பசும்பால் கிடச்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் பாலில் ஏலக்காய் கற்கண்டு போட்டு பெருமாளுக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணிங்கன்னா வீட்டில் சகல செல்வமும் நிலைத்திருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி பழமும் வச்சேன், பாலும் வச்சு பூஜை செஞ்சேன். ஒரு 10:30 அந்த 9:10 இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பூஜையை முடிச்சிட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா நான் வந்து போனதே வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வீட்டுக்கு போனேனே. ஸோ நைட் நம்ம வெள்ளிக்கிழமை போய் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, பூஜை பாத்திரம்லாம் கழுவ முடியாது. காலைல தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து வீடெல்லாம் கழுவி தொடச்சி கரெக்டாக இருந்ததுங்க. இங்கேயும் அங்கேயும் வேலை கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இருக்கிற வாடகை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே ஆனால் இங்கே நான் வந்து பூஜை செஞ்சிடுறது. வெள்ளிக்கிழமை ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே நான் இங்கே இருந்தால் இங்கேயே செஞ்சிருவேன், இல்லைன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா அவங்க செஞ்சுருவாங்க. ஏன்னா அவரால் சாமி கும்பிடாமல் இருக்கவே முடியாது, தினமும் நித்திய பூஜையை அவர் செய்வார். ஸோ அதுக்காக எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பீரோலையும் பார்த்தீங்கன்னா பணம் வைக்கிற பணப்பேட்டியில் பழைய பூ அதெல்லாம் நல்ல லாக்கரில் வந்து பெருமாள் ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு பூ வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம லாக்கரில் பணம் வைக்கிறோமோ நகை வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மரப்பேட்டியில் தினமும் நம்ம நிறைய பணம் வைக்கலனாலும் இப்போல்லாம் யாருமே நம்ம வீட்டில் நகை வைக்கிறது இல்லை. அதுமாதிரி பார்த்திங்கன்னா பர்ஸில் தான் நம்ம வச்சுருப்போம். லாக்கரில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி எப்போல்லாம் பூஜை செய்கிறோமோ அன்றைக்காவது ஒரு 10 ரூபாய் 20 ரூபா அப்படி வச்சு வைக்கணும். அதாவது பீரோவில் வந்து கொஞ்சமாவது அமௌண்ட் இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னைக்கும் வந்து வீட்டில் சகல செல்வம் நிறைஞ்சிருக்கும். பீரோவில் வந்து காசே வைக்காமல் அமௌண்ட்டே வைக்காமல் பணம் இல்லை பணம் இல்லைன்னு என்ன பரிகாரம் செஞ்சாலுமே அதுக்கு பலன் கிடைக்காது. எப்பவுமே பீரோவில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு 10 ரூபானா வைங்க. அதே மாதிரி தினமும் அந்த காசை எடுத்து எண்ணுங்க. அப்படி எண்ணுங்கன்னா அந்த அந்த இடத்துல வந்து மணி அட்ராக்ஷன் ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான் பணத்தை ஈர்க்கிறதுக்கு. அதுமாதிரி சில்லற காயினும் ஒரு பவுலில் போட்டு வைங்க. அந்த காயின் பீரோவில் இருந்தால் நம்ம அப்பப்போ இப்படி எடுத்து போடும்போது நிறைய வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல மணி அட்ராக்ஷன் ஆகும். சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கடையல், மாம்பழம், அப்புறம் வந்து பீட்ரூட். இதுதான் வீட்டில் இருந்துச்சு, பீட்ரூட்டு தான் இருந்துச்சு. திங்கக்கிழமை தான் ஊருக்கு எல்லாம் போகணும் இல்லையா, அதனால் ஒரு 4 டேஸ் இதாக இருந்துச்சு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ரசம், சாதம், துளசி மாதாவுக்கும் நான் பூஜை பண்ணிட்டேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற துளசி மாடம் இது. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செஞ்ச கல். சரி, ஒரு 5 கல் எடுத்து சுற்றி வச்சுருக்கேன். அப்புறம் எடுத்து ஓரம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நாங்கள் பார்த்திங்கன்னா வாடகை வீடு போனதுலேருந்து இந்த ஸ்ட்ரீட் டாக் வந்து எங்கள் வீட்டில் தான் மோஸ்ட்லி படுத்துட்ருக்கோம். நைட்டில் தான் வெளியே போகும், உள்ளே தான் இருக்கும்.
என்ன நீ சாப்பிடவே மாட்ற?
அதுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஆகிடுச்சு.
ஏய்,
வெயிலே இருந்து மழை வர பெஞ்சது பார்த்திங்களா, நல்லா நனைஞ்சு.
என்ன இருக்க?
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் டேப்லெட் வாங்கினா சொன்னேன், வாங்கிட்டு வந்து போடலான்னு சொல்லிட்டு. அது கேட்டால் மெடிக்கலில் தருவாங்க. ஸோ அவங்க கேட்டு டாக்டர்கிட்ட கால் பண்ணி கேட்டு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் அதை எழுதிட்டு வாங்கிட்டு வர சொன்னால் பாவங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் நாங்கள் இருக்கும்போது க்யூர் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கான். நான் டெய்லி கால் பண்ணி இவரையும் விசாரிப்பேன். அஜி எப்படி, எங்கள் அஜியை விசாரிக்கிறோன்னா எங்கள் டாகை அதே மாதிரி ஃபேண்டாவை எப்படி இருக்கார் அப்படின்னு விசாரிப்பேன். 2 வேளை மிஷினில் வந்து துணி போடுறது, கையில் துவைக்கிறது இப்படி கரெக்டாக இருந்துச்சு. துவைச்ச துணியெல்லாம் காற்று வேறு நல்லா அடிச்சு கீழே விழுந்துச்சு பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட்டே இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் கூட ரெஸ்ட்டு இல்லை. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து வீட்டில் இருந்து மிக்சி எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அது வந்து பிரீத்தி வீட்டில் வந்து நான் வச்சுருக்கேன், பிரீத்தி வச்சுருக்கேன், சோடியாக் அது வச்சுருக்கேன். ஸோ அது வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே சிம்பிளாக வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து இப்போ அங்கே போனோன்னா இந்த நமக்கு மிக்சி தேவைப்படும் இல்லையா, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு எடுத்துகிட்டு வர முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா 2750, 2750 ரூபா தான் இந்த 3 ஜார் மிக்சி இது. ஸோ வந்து இதை நான் இப்போ வாங்கியிருக்கேன். சரி, இது வந்து திங்கக்கிழமை தான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு எதனா நல்லா ஒரு ஸ்வீட்டான விஷயம் ஏதாவது அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் இருந்தது. சனிக்கிழமை பூஜை பண்ண இல்லையா, அந்த மாதுளம்பழத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதுளம்பழத்தை வந்து உரித்து முதல்ல வந்து நம்ம ஜூஸ் போட்டுடலாம் ஒரு பழம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே ஒரு நல்ல விஷயத்த ஃபஸ்ட் வந்து அது இப்போ ஃப்ரிட்ஜுனா ஃப்ரிட்ஜில் வந்து முதல்ல முதல்ல எடுத்த உடனே பார்த்திங்கன்னா பூ வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம் இல்லைங்களா, அதேமாரி. ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சென்டிமெண்ட்டு தான். ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எல்லா பொருளுமே நம்மளோட ஒரு நம்ம லைஃபோட ஒரு ஐக்கியம் ஆயிடுது இல்லைங்களா. அந்த பொருள் வந்து அது இல்லாமல் நம்ம இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு வேலையுமே நம்ம வந்து நம்மளுக்கு எல்லாம் கூட இருந்து செய்கிற ஒரு ஆள் மாதிரி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபஸ்ட்டு ஒரு பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் மாதுளம்பழம் வந்து கிரைண்ட் பண்ணேன்.
தம்பி வந்து காலேஜ்லேருந்து 4:30க்கெலாம் வந்துடுவான். பஸ் வந்து வந்துடும் தாம்பரம். ஸோ அங்கே வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் அவன் வரத்துக்குள்ளே நான் ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ வந்து இப்போ அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். பச்சை பயிர் வந்து வச்சேன், முளைச்சி வச்சது அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கு. வேவிச்சு கொடுத்தா பையனுக்கு பிடிக்கல. அதனால் பார்த்திங்கன்னா நான் அப்படியே சாப்பிட்றேன், இப்போ சேலட் மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னான். ஸோ அது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா முளைச்சிச்சு பாருங்கள். இது வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் நம்ம கொடுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்மளும் சாப்பிட்லாம். ஹேர் ஃபாலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் வந்து குளிர்ச்சி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வச்சுருக்கேன். இன்னும் எதுவுமே நான் அரேஞ்ச் பண்ணவே இல்லைங்க. மளிகை சாமான்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா பாக்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டிலேருந்து எந்த பாக்ஸும் நான் எடுத்துகிட்டு வரல. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போடலாமா இல்லை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணாவில் போய் வாங்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படின்னு. மாதுளம்பழம் ஜூஸ்க்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா பால் இன்னும் வரல. சாயந்தரத்தில் தான் தம்பி வரும்போது வாங்கிட்டு வருவான். சரி ஜஸ்ட் வந்து நம்ம அப்படியே பழத்தில் சர்க்கரை மட்டும் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு அதுக்குள்ளே உப்பும் வந்து கொட்டி வச்சுட்டேன். டாகுக்கு பிஸ்கட் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டாக் இருக்குது ஸ்ட்ரீட்டில். ஸோ பிஸ்கட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிம்பிளாக ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ கிரைண்ட் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜும் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டால் பண்ண வரலைங்க. இன்றைக்கி ஈவினிங் வரேன்னு சொல்லியிருக்காங்க. பூ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. பாருங்கள் அப்படியே வதங்குற மாதிரி ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் can மேலேயே வச்சுருக்கேன். இப்போ நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. பால் ஊற்றாமே நல்லா இருந்துச்சு. பால் ஊற்றி சாப்பிட்டாலும் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தம்பிக்கு தான், அவன் வந்து வந்து உடனே சாப்பிடுவான். தேனும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். சரி அதுக்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜு இன்ஸ்டால் பண்ணுறவர் வந்துட்டார். நீங்கள் கட் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கன்னு சொன்னார். சரி சும்மா கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து எப்படிலாம் வந்து ஃப்ரிட்ஜை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் ஜஸ்ட் வந்து இது மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். அவர் சொல்கிறதெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலை. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குது திண்டிவனத்தில். இப்போ வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது ஒரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 23,000 சம்திங் வருது. இது வந்து கிஃப்ட் கார்டு கொடுப்பாங்க இல்லையா, என்னோடய ஹஸ்பண்ட் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ வந்து அந்த டார்கெட்க்கு அச்சீவ் பண்ணாங்கன்னா கிஃப்ட் கார்டு கொடுப்பாங்க. பேட்ரிலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதுக்கு வந்து நம்ம இதுமாதிரி பொருள் தான் வாங்க முடியும். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினேன். உண்மையிலேயே எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருந்துட்டு அந்த பொருள் இல்லாத போது தான் நமக்கு ஒரு கஷ்டம் தெரியுது. இந்த ஒரு வாரம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஃப்ரிட்ஜ் இல்லாமல், மிக்ஸி இல்லாமல். மெயினாக பார்த்திங்கன்னா கரண்ட்டு, நாங்கள் பால் காய்ச்சின அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே கரண்ட் போய் போய் வந்துச்சு.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்வெர்டர் பேட்டரிலாம் அவர் போகிறதுனால கரண்ட் இல்லாமல் இருந்ததே இல்லை. ஊரே கரண்ட் இல்லைனாலும் எங்கள் வீட்டில் கரண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா எனக்கு கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். அப்போ தான் அந்த கஷ்டம்னா என்னன்றதே உணர்ந்துன்னு சொல்லலாம். அடுத்ததை பார்த்திங்கன்னா டிவியும் பார்த்திங்கன்னா இன்னும் ஃபிட் பண்ண வரவே இல்லை. இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அதுவும் வந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட் கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் இப்போ எடிட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இனிமேல் அடுத்தடுத்து நான் ஆன்மீக பதிவுகள் கொடுக்குறேன். ஈவினிங் போய் முதல்ல காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணிட்டேங்க நான் ஃப்ரிட்ஜை. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.